எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம KKவின் ideas இல் ப்ளவுஸ் பிட் இருக்குல்ல, சாரியில் வர ப்ளவுஸ் பிட்டு, அதில் வர ப்ளவுஸ் பிட்டை வச்சு நம்ம ஒரு Sofa pillow தைக்கலாம். அந்த அடையாளத்துக்காக நான் ஒரு தாம்பால் தட்டு எடுத்திருக்கேன். இதை போட்டு துணி கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பில்லோ, Sofa pillow தைக்கலாம். அதுக்கு நான் 2 கலர் துணி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் சாரீஸ் ப்ளவுஸ் பிட்டு வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸலண்ட்டாக பண்ணிக்கலாம். நான் இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ காமிக்கிறேன். இது வந்து ஒரு காட்டன் இதுவோடது, சாரியோடது, அதோட இதுவை எடுத்துக்கிறேன் நான். சரிங்களா? ரெண்டு வேணும், ரெண்டு துணி வேணும். ரெண்டு கலர் வச்சா கொஞ்சம் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னு நான் ரெண்டு துணி எடுத்திருக்கேன். பார்க்கவும் நல்லாயிருக்கும். Sofa பில்லோக்கு அழகாக இருக்கும். அதெல்லாம் நான் ரெண்டு கலர் துணி எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம இது வந்து இது மேலே வச்சு கட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு விட்டு நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த துணியை நம்ம அப்படியே ரவுண்டாக தச்சிடுவோம். சரிங்களா? தச்சுட்டு பைப்பிங் வைக்கணும் இல்லையா நம்ம, அதுக்கு நான் இந்த கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறேன். அதுக்கு இந்த ஒரு பீஸே போதும், இது வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இதில் வச்சு இந்த சைடை வச்சு நம்ம ரவுண்டு போட்டு திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இதை எப்படி நான் தைக்கணும்னு சொல்கிறேன். இந்த பீஸை வந்து நம்ம மிஷினில் தைச்சிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த ரவுண்டை வந்து நான் லேஸு அந்த இது வச்சு கிராஸ் வச்சோம் இல்லைங்களா, அந்த கிராஸ் வச்சு நான் தைச்சிட்டேன். இதில் தெரியாதுன்றதுனால நான் இதில் போட்டிருக்கேன், பாக்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சதுரமாக பாக்ஸ் போட்டிருக்கேன். பாக்ஸ் போட்டுட்டு இதை ரெண்டாக மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இந்த சைடு இந்த ரெண்டு இருக்குது பாருங்கள், இதை தான் தைக்கணும். இங்கே தைக்கக்கூடாது. இந்த ரெண்டு மட்டும் இங்கே தான் தைக்கணும். இது தைக்கணும், இதை தைக்கணும். சரிங்களா? தைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் நான் தச்சிட்டேன். இப்போ இந்த ரெண்டு சைடு தச்சிருக்கோம் இல்லையா, அது தச்சு முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த சைடு தைக்கலை, ஓப்பனில் இருக்குது. இந்த ரெண்டு சைடும் நம்ம தச்சிருக்கோம். இப்போ அதே மாதிரி இது ரெண்டுத்தையும் சென்டராக வச்சிங்கன்னா இந்த பாருங்கள், இப்போ இந்த இது வரும் இல்லையா, இந்த ஸ்ட்ரெயிட்டை நம்ம அதே மாதிரி தைப்போம். சரிங்களா? இந்த ஸ்ட்ரெயிட்டையும் இந்த ஸ்ட்ரெயிட்டும் தைக்கணும். அதில் இவ்வளோ தைச்சா போதும். இந்த சைடு மட்டும் இவ்வளோ தைக்கணும், இவ்வளோ கேப்பு வேணும். இதை ஃபுல்லாகவே தைச்சிடலாம் நம்ம.
இப்போது இதை வந்து ஃபுல்லாக இங்கே இந்த எட்ஜ் வரைக்கும் இதை வந்து லைனை ஸ்ட்ரெயிட் லைன் தைச்சிடுவோம். அதே மாதிரி இங்கேருந்து இது வரைக்கும் தான் தைக்கணும். இந்த இடம் கேப் இருக்கட்டும். இந்த கேப்பை நம்ம துணி ஃபில் பண்ணுறதுக்கு கேப் வேணும். இங்கேருந்து இது வரைக்கும் இந்த மார்க் பண்ணி இருக்கிறது வரைக்கும் நம்ம இப்போ தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கேப் வந்து நமக்கு இங்கே கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பில் நம்ம துணியை ஃபில் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? துணியை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதை கவர் பண்ணி காட்டுவோம். சில நான் வீட்டில் இருக்க கட்டிங் பீஸ் போன மீதி பீஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஒதுறிட்டு இது உள்ளே போட்டு நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? இங்கே ஃபுல்லாகவே முடிச்சுட்டேன். உள்ளே போட்டு வச்சுருக்க துணியெல்லாம் உள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரெயிட்டை தச்சிடலாம். சரிங்களா? இந்த ஸ்ட்ரெயிட்டை தச்சு முடிச்சுட்டு நம்ம கவரை திருப்பிடலாம். இந்த பாருங்க, இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு இந்த பூ டிசைன் வந்துச்சுங்களா? இது மேலே ஒரு பட்டன் வச்சு தச்சிருக்கேன். இப்போது இங்கே தச்சிருக்கோம் பாருங்கள் இந்த ஷேப்பு, அதை வந்து நம்ம இப்படி திருப்பி விட்டுறலாம். திருப்பிட்டு இந்த கார்னரை இதில் வச்சு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக திரும்பி இதுவாகிடும் இல்லையா டிசைனு, அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு நாட் போட்டுக்கலாம், முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நாலு பக்கமும் மடக்கி முடிச்சு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இதையும் அதே மாதிரி திருப்பிட்டு ஷேப்பு நல்லா எட்ஜில் வரா மாதிரி வச்சுட்டு இந்த கார்னரை இந்த பாருங்க லைட்டாக இப்படி ஒரு முடி போட்டுக்கலாம். அப்போது கீழே விழுந்தாலும் இல்லை பிரிஞ்சு வந்துடும்ன்றது இருக்காது, டிசைன் நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே திருப்பி விட்டுரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும் டிசைன் நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. மேலும் இதை மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு வேறு என்ன வேணுன்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? கட் பண்ணும்போது தைக்கும்போது செக் பண்ணி தைங்க. இந்த மாதிரி சைடில் எட்ஜு தைச்சிட்டிங்கன்னா திரும்பி நகர்ந்து வராது. இப்போ இந்த மாதிரி நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்கு எட்ஜை வந்து நீங்கள் தைச்சிக்கோங்க. சரிங்களா?
இன்னைக்கான சிந்தனை மொழி கல்வியை பற்றி, கல்வின்ற தலைப்பில் ஒரு வார்த்தை படித்தேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எடுத்தால் குறைவது செல்வம், கொடுத்தால் வளர்வது கல்வி, கற்பதற்கு வயதில்லை. திரும்பவும் சொல்கிறேன், எடுத்தால் குறைவது செல்வம், கொடுத்தால் வளர்வது கல்வி, கற்பதற்கு வயது இல்லை. இந்த வார்த்தைகளை வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.